பஸ்ஸை தவறவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த காலை வழக்கங்களை தவறவிடாதீர்கள். கீழ்கண்ட 12 பழக்கங்களை உடனே நிறுத்தினால் நாளையே ஜெயித்த நாளாக்கலாம். நான் பகிரப்போகும் தகவல்கள் முட்டியும் முழுவதும் இலவசம். அதற்கு நன்றி அறிகுறியாக இதையே இப்போதே லைக் பண்ணுங்க. ஏப்பா நடுவிலேயே ஸ்கிப் பண்ணிட்டு பார்க்கலாம் என்று யோசிப்பவர்களோ அது பெரிய தவறு. கடைசி வரை பார்ப்பவர் கூட மட்டும் வெற்றி மாற்றத்தை பிழிவதற்கு முக்கியமான புள்ளிகளை பெறுவார்கள். எனவே ஒரு காஃபி போர்ட் பண்ணிட்டு சாந்தமாக இருங்கள். இப்போ ஆரம்பிக்கலாம். ஒன்றாம், ஸ்னூஸ் பட்டன் தாக்குதல். கண்காணிப்பு ஆய்வுகள் படி ஸ்னூஸ் ஒவ்வொரு முறையும் REM நீதியை கிழிக்கிறது. இதனால் ஸ்லீப் இனர்ஷியா என்று அழைக்கப்படும் மூடிய தும்மல் மூளையில் 6 மணி நேரம் அலைகிறார். அந்த 1 நிமிட ஆச்சரிய வாய்ப்பை விட்டுவிடுங்கள். இரண்டாம், 10 வினாடியில் போன் ஸ்க்ரோல். காற்றுக்குள் மூச்சும் வாங்காமல் இன்னும் தலையணை மீது திரும்பி நம் ஆசை சமூக ஊடகம். ஆய்வு ஒன்று, போன் லைட்டு ப்ளூ இல்லாமல் வாசித்ததால் கார்டிசால் ஹார்மோன் அதிகரித்தது. நாளுக்கே தயாராகியுள்ள சக்தியை முன்போக்கில் மட்டமானதாக மாற்றும். மூன்றாம், காலை நீர் தவிர்த்து காபி. உடல் 60% நீர். ஹார்வர்ட் விவரம், தண்ணீர் செல் சூருண்டு ஊட்டச்சத்து கொண்டு செல்லும். பனி காப்பி வேண்டி பாய்ந்தால் டிஹைட்ரேஷன் ஒரு நிலைமையில். கண் விழித்த 15 நிமிடத்துக்குள் 300 மில்லி தண்ணீர் அல்லது இளநீர் காபி பின். நான்காம், டூம் ஸ்க்ரோல் செய்தி. தினமும் ஒரு பேரிழப்பு தலைப்பு முந்தைய காபி கூறல். நச் என நினைத்து தொடங்கிய நாள் புளிப்பு சுவை தொடரும். பதில் 5 நிமிட ஹைலைட் ஹப்பி நாளைய இலட்சியத்தை கண்டிப்பாக படியுங்கள். ஐந்தாவது, இருளறையில் அலறல். ஒளி ஹார்மோன் மோகம் மேலடோனின் குறைய கார்டிசால் ஓங்க ஆற்றல் மேலேறும். திரைவை திறந்திருக்கும் சில்வர் நட்சத்திரம் போன்ற வெளிச்சம் உள்ளே வரட்டும். ஆறாம், சர்க்கரை பிளஸ் பேக்கரி காலை பாஸ்திரி வெள்ளை பிரெட் இவை இரத்த சர்க்கரை ஏற்றம், பிறகு சுழற்சி வீழ்ச்சி. அதே நேரம் 20 கிராம் புரதம் பிளஸ் நெய் இல்லாத கருவேப்பிலை சாட்னி போன்ற நாட்டு காலை நச்சிருப்பு காக்கும். ஏழாம், பெட்ஷீட் சிரிப்பிடாமல் கிளம்புதல். பள்ளிக்கால இராணுவ முதியர் சொல்வார், கட்டு போட்ட படுக்கை நாட் நடக்கும் நாள் வெற்றியின் முதல் டிக். 90 வினாடியில் தேவையான வேலையை முடித்துவிடுங்கள். சின்ன வின் மூளை டோபமின் பொங்கி நாளையே ஜெயிக்க உதவும். எட்டாம், நடாட்டு பார்வையில் நான் முடியாதே நெகட்டிவ் செல்ஃப் டாக் காலை முதலில் வந்தால் நாளைக்கு அழகு மெடல் கிடையாது. கண்ணாடி காட்சி, நான் வளர்கிறேன், நான் முயற்சி செய்கிறேன் என்று 3 உறுதி வாக்கியம் வாய் திறந்து சொல்லிவிடுங்கள். ஒன்பதாவது, இமெயில் பதற்றம். காலையில் உடனே இன்பாக்ஸ் ஜீரோ முயற்சி. மூளை ரியாக்டிவ் மோட்டில். முக்கிய கடல்களை முன்னிலைப்படுத்தும் நிர்வாகம் தேவை. 30 நிமிடம் பிறகு மறதி இல்லாத அலாரம், அவ்வளவுதான். 10வது செயல் இல்லா உடற்பயிற்சி விலகு. உடம்பு கொஞ்சம் அசையும் போதே ஆட்ரெனலின் போக்கு சிவந்த மின். 10 நிமிட இடைநிலை நடை, மூக்கு மூச்சு ஸ்ட்ரெச். இவைகள் மூளையில் ஆக்சிஜன் சதவீதத்தை உயர்த்தும் என எழுந்தார் எட்மண்ட்ஸ் ஆய்வு. 11வது பிளானிங் இல்லா பைகளும் பதற்றமும். நாளை ஆட்டோ பைலட்டில் விட வேண்டும் எனில் மூளையின் ஆறாம கொதிக்கும். 3 புள்ளி பட்டியல். 1. இன்றைய ஒன்று பெரிய காரியம். 2. 2 மத்தியம். 3. 3 மைக்ரோ போலீஸ் டிராஃபிக் போல வழி செய்யும். 12ஆம் இதயமே நீ, ஆனால் நீர் இல்லா சந்திராயணம். பௌத்திரமாயிருக்க ஹைட்ரேஷன். 500 மில்லி நீர் காலை உணவுக்கு முன்னர் உடல் எரிப்பை 24% வரை உயர்த்தியதாக 2010 ஆய்வு. நீர் இல்லா தொடக்கம் பயணமே தண்ணீர் தவிர்க்க. இந்த 12 பழக்கங்களை விட்டால் நாட்களின் வானிலை மாறும். ஏதாவது ஒன்று உங்களை ஆரம்பம் செய்யணுமா என்று குத்திருக்கிறதா? கீழே கருத்தில் எனக்கு தட்டி பறை அடிக்கவும். இந்த வீடியோ எல்லாம் இலவசம். அதற்கு ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் நன்றிக்கு சரியாடல். அடுத்த வாரம் இன்னொரு பாசிட்டிவ் பவர் பிளான் தோளோடு சேர்த்து வருகிறேன். வரையில் காலை ஒளி உங்களுக்குள் ஒளியேற்றட்டும். நன்றி நண்பர்களே. சின்ன மாற்றம் பெரிய பலன். உங்கள் வெற்றி பயணம் தொடரட்டும்.